ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்ப இருக்கிற லைஃப் ஸ்டைல் காரணமா நமக்கு உடம்பு முழுவதும் வலி கால்ல எரிச்சல் தூரம் நடந்தாலும் சோர்வா இருக்கிறது சின்ன சின்ன வேலைகளை பார்த்தா கூட சோர்வா இருக்கிறது இந்த மாதிரி இருக்குது இதுக்கு சத்தான ஆகாரங்கள் எடுத்துக்காதது முக்கியமான காரணம் சொல்லலாம் அதனால ரத்த பலகீனம் கால்சியம் குறைபாடு இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வருது நிறைய பேர் டயபெட்டிக்ஸ் ஹார்ட் ப்ராப்ளம் டயர்ட்னஸ்னால கஷ்டப்படுறாங்க அது எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு ஒரு நல்ல ரெமெடி சொல்லுங்க அப்படின்னு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க அதுக்கான ஒரு சூப்பரான ஹோம் ரெமடியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம் இதுக்கு முதல்ல தேவைப்படுற பொருள் ஆளி விதைகள் இதுல ஃபேட்டி ஆசிட் அதிகமா இருக்குது இது நம்ம சருமம் மற்றும் முடியோட நம்ம உடல்ல இருக்கிற எல்லா பாகத்துக்கும் தேவையான அளவு நன்மையை பண்ணுது முக்கியமா இதுல இருக்கிற ஃபைபர் நார்ச்சத்து நம்ம பெருங்குடலை காப்பாத்துது அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பு கரைக்குது அதனால நம்மளோட சுகர் கண்ட்ரோல்ல இருக்குது இந்த ஃப்ளாக் சீட்ஸை எப்படி பயன்படுத்தணும்னா தினமும் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துக்கோங்க அதுல ஒரு ஸ்பூன் ஃப்ளாக் சீட்ஸை சேர்க்கணும் இந்த ஊரட ஆகிடுவோம் விதைகளை மறுநாள் காலையில நீங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறதுக்கு முன்னாடி நல்லா மென்னு சாப்பிடணும் அதுக்கப்புறமா இந்த ஊற வச்ச தண்ணியையும் குடிக்கணும் இந்த மாதிரி பண்றப்போ இதுல இருக்கிற நார்ச்சத்து நமக்கு அதிகமா பசி எடுக்காம பாத்துக்குது உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது குறிப்பா இந்த ஆலி விதைகளை குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம் எதுக்குன்னா இது பிரைல் நம்மளோட ஞாபக சக்தியை அதிகப்படுத்துது இந்த ஆலி விதைகளை ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் வீதம் காலையில எடுத்து எடுத்துக்கோங்க அடுத்ததான் நமக்கு தேவைப்படுற ரெண்டாவது பொருள் கசகசா இன்னைக்கு இத நம்ம சமையல்ல பயன்படுத்துறோம் ஆனா நம்ம முன்னோர்கள் இத மருந்துக்கு பயன்படுத்துவாங்க இந்த கசகசாவையும் டெய்லி நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணில ஒரு ஸ்பூன் வீதம் ஊற வைக்கிறோம் இத இரவு முழுவதும் ஊற வச்சு காலையில வெறும் வயித்துல எடுத்துக்கணும் இந்த மாதிரி பண்றப்போ இதுல இருக்கிற கால்சியம் நம்ம உடல்ல அப்சர்வ் ஆகி கிட்னில இருக்கிற கண்ண கரைக்குது குறிப்பா மலச்சிக்கல் பிரச்சனையையும் குறைக்குது ஏன்னா இந்த மாதிரி ஊறவச்ச கசகசால நார்ச்சத்து அதிகமா இருக்குது இதய சம்பந்தமான பிரச்சனையால கஷ்டப்படுறவங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவை எடுத்து அத நல்லா வறுத்து அதோட கொஞ்சமா நாட்டு சக்கரையும் கலந்து சாப்பிட்டீங்கன்னா இதய சம்பந்தமான பிரச்சனைகள் முழுவதுமா சரியாகும் இது நம்ம உடம்புக்கு குளிர்ச்சிய கொடுக்க கூடியது நீங்க வயிறு எரிச்சல் அசிடிட்டியான கஷ்டப்படுறீங்கன்னா இந்த கசகசாவை கண்டிப்பா எடுத்துக்கோங்க ஆனா இப்ப சொன்ன அளவுல அதாவது ஒரு நாளைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுல மட்டும்தான் எடுத்துக்கணும் இல்லாட்டி சைட் எஃபெக்ட் வர வாய்ப்பும் இருக்குது அடுத்துதான் நமக்கு தேவைப்படுற மூணாவது பொருள் பாதாம் பருப்பு நம்மளோட வாழ்க்கை முழுவதுமா ஆரோக்கியத்தை கொடுக்கற சக்தி இந்த பாதாம் பருப்புக்கு இருக்குது ஒவ்வொரு நாளும் நீங்க பாதாம் பருப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு நோயுமே இல்லாம வாழ்ற சக்திய கொடுக்குது இதையும் நீங்க எப்படி எடுத்துக்கிடணும்னா தினமும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நாலு இல்லாட்டி அஞ்சு பாதாம் பருப்பை எடுத்துக்கோங்க ராத்திரி முழுவதுமா தண்ணியில ஊற வைக்கிறோம் இந்த மாதிரி ஊற வச்ச பாதாம மறுநாள் காலையில தோலை எடுத்துட்டு சாப்பிடணும் ஆயுர்வேதத்துல பாதம் பருப்புக்குன்னு ஒரு தனி ஸ்தானமே இருக்குது நம்மளோட வாதம் பித்தம் கபத்தை சமப்படுத்துறதுக்கும் நம்ம உடல் அழக அதிகப்படுத்துறதுக்கும் நாள் முழுவதும் ஆக்டிவா இருக்கிறதுக்கும் நம்மளோட பிரெயின் பவரை அதிகப்படுத்துறதுக்கும் இந்த பாதாம்ல இருக்கிற மருத்துவ குணங்கள் எவ்வளவோ ஹெல்ப் பண்ணுது நிறைஞ்சு நூறு வருஷத்துக்கு அழகா ஆரோக்கியமா இருக்கணும்னா தினமும் பாதாம் பருப்பை எடுத்துக்கோங்க அடுத்ததான் நமக்கு தேவைப்படுற

மடங்கு அதிகமான புரோட்டீன் இந்த சுண்டல்ல இருக்குது இது நம்ம உடம்புக்கு தேவையான அளவு எனர்ஜிய கொடுக்குது இதுல பொட்டாசியம் மெக்னீசியம் கால்சியம் இந்த மாதிரி பல சத்துக்கள் இருக்குது இதுல பாலுக்கு சமமான அளவு கால்சியம் இருக்குது குழந்தைங்களுக்கு இத கொடுத்தோம்னா எலும்புகள் பலமா மாறுது ஆனா குழந்தைங்க இத பச்சைய சாப்பிடுறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க இல்லையா அவங்களுக்கு நீங்க வேக வச்சும் கொடுக்கலாம் பிரச்சனையே வராது இதுல இருக்கிற புரோட்டீன் நமக்கு சோர்வு ரத்த பலகீனம் இல்லாம நாள் முழுவதும் எனர்ஜியா வச்சிருக்கும் அது மட்டும் கிடையாது இத சாப்பிடுறதால தம்பதிகள் நிறைய பேர் சந்திக்கிற இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனையையும் சரி பண்ணும் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம அந்த தண்ணியையும் குடிக்கணும் இப்படி குடிக்கிறப்போ நமக்கு எவ்வளவோ ஆரோக்கியம் கிடைக்குது இப்போ கடைசியா லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் இன்கிரீடிய வெந்தயம் இத நம்ம சமையல்ல ஒவ்வொரு நாளும் சேர்த்துக்கிறப்போ நம்ம உடம்புக்கு தேவையான அளவு சத்துக்கள் கிடைக்குது எதுக்குன்னா இந்த வெந்தயத்துல ஃபைபர் புரோட்டீன் அயன் மேங்கனீஸ் மெக்னீசியம் இந்த மாதிரி சத்துக்கள் நிறைய இருக்குது குறிப்பா அதிக உடல் எடையால கஷ்டப்படுறவங்க தினமும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல் எடைய வேகமா குறைக்கலாம் அதே மாதிரி ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள் எப்பயுமே வராது இது எப்படி எடுத்துக்கிடணும்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணியில ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு ஊற வச்சிடணும் இந்த மாதிரி இந்த வெந்தயத்தை ராத்திரி முழுவதும் ஊற வைக்கணும் ஒருவேளை உங்களுக்கு டயபெட்டிக்ஸ் இருந்ததுன்னா இதோட நீங்க அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தையும் சேர்த்துக்கலாம் இத கலஞ்சி சீட்ஸ் பிளாக் சீட்ஸ் இல்லாட்டி பிளாக் கியூமின் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம உச்சியில இருந்து பாதம் வரைக்கும் இருக்கிற எல்லா உறுப்புகளுக்குமே நல்லது பண்ற ஒரே பொருள் இந்த கருஞ்சீரகம் இந்த ரெண்டு பொருளையுமே சேர்த்து இரவு முழுவதுமா ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில ரெண்டையுமே நல்லா மென்னு சாப்பிடணும் அதுக்கப்புறமா இந்த தண்ணியையும் குடிக்கணும் இந்த மாதிரி பண்றப்போ நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகள் எல்லாமே வெளியில போயிருது இது நம்மளோட எலும்புகளை பலப்படுத்தி ஜாயின் பெயின் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகளை சரி பண்ணும் இத ரெகுலரா எடுத்துக்கிறப்போ நம்மளோட நரம்பு பலகீனமும் குறையுது இத தண்ணீர் ஊற வச்சு காலையில வெறும் வயத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப சொன்ன எல்லா பழங்களுமே கிடைக்கும் இப்ப சொன்ன பொருட்களை ஒரு நாளைக்கு ஒண்ணுன்னு மாறி மாறி எடுத்துக்கோங்க நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா ஒரு வாரம் முழுவதும் ஆளி விதைகள் அடுத்த வாரம் கசகசா அடுத்த வாரம் பாதாம் இந்த மாதிரி ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒன்னு ஒண்ணுன்னு மாறி மாறி எடுத்துக்கிறப்போ நம்ம உடம்புக்கு சத்துக்கள் அதிகமா கிடைக்குது. உங்களுக்கும் இந்த டிப் பிடிச்சிருந்ததனா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கனா, Subscribe பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இஸ்லாமிய வீடியோட நான் உங்களை மீட் பண்றேன். அன்டில் தென் டிக்கி பை.